Praise the Lord. இன்றைய தியான நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார். அவள் வருஷந்தோறும் தேவ சமூகத்துக்கு வந்து போகிறவளாய் காணப்பட்டாள். அவளுடைய பாரங்கள் அதிகரித்து கொண்டே போனதை ஒழிய குறைந்ததாகவும் காணப்படவில்லை. அவள் எண்ணங்கள் நிறைவேறினதாகவும் காணப்படவில்லை. ஒரு நாள் அவள் தேவ சமூகத்துக்குள்ளே ஆலயத்திலே பிரவேசித்து தேவ சமூகத்திலே தன் பாரத்தை அவள் இறக்கி வைத்தபோது கர்த்தர் அவளுடைய விண்ணப்பத்தை கேட்டார். அவளுடைய பாரத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலும் பலவிதமான பாரங்களினாலே நீங்கள் சுமத்தப்பட்டு சுமந்தவர்களாக இளைத்து களைத்து போயிருக்கிறீர்களா? உங்கள் பாரங்களை மனிதர்கள் முன்பாக அல்ல, நீங்கள் நம்புகிற தேவன் மேல் நம்பிக்கைக்குரிய கர்த்தராகிய தேவனுடைய சமூகத்தில் இறக்கி வைக்க பழகிக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் பாரங்களை நீக்கி உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை சமாதானத்தின் பாதையிலே நடத்துவார். ஆமென்.